வணக்கங்க. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கல்யாண வீட்டு விருந்தில் இடம்பெற முக்கியமான பால்கறி தாங்க. பட்டாணி, பச்சை பட்டாணிங்க, உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, தோல் உரிச்சிக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் நல்லா நீட்டமாக கீறி வச்சுக்கலாங்க. பச்சை மிளகா ஒரு 8 பச்சை மிளகா, இதுதான் காரத்துக்குங்க. தக்காளி ஒரு தக்காளி போதுங்க. தேங்காய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை. தாளிப்பதற்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை, அன்னாச்சிப்பூ. கடாய் காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கல்பாசிலாம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். குறிப்பாக அந்த டிஷ் செய்யும் போது இதுக்கு நல்லெண்ணெய் சேர்க்காதீங்க, தேங்காய் எண்ணெயோ இல்லாத நெய் சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நாம் எடுத்துருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா வதங்கட்டுங்க. இப்போது இஞ்சி பூண்டு, தேங்காய், சோம்பு, கசகசா சேர்த்து அரைச்சிடலாங்க. தேவைப்பட்டால் முந்திரி சேர்த்துக்குங்களா. தேங்காய் ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். நைஸாக அரைக்கலாங்க. பாருங்கள், இந்தளவு இருந்தால் போதுங்க. நம்ம அரைக்கிற நேரத்தில் பச்சை மிளகாய் வந்துருச்சுங்க, நல்லா வதங்கியிருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும் அவசியம் இல்லைங்க, பேஸ்ட்டு பதம் தேவையில்லைங்க, அது ஃப்ளேவருக்காக தாங்க. ஓகே, இப்போ பட்டாணி சேர்த்துக்கலாம். இது பச்சை பட்டாணிங்க. பட்டாணி சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு மூடி போட்டு வேகலாம். மூடி திறந்து பார்க்கலாங்க. பட்டாணி எடுத்து அமுக்கி பார்க்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. திருப்பி மூடி போடலாம். இப்போது உருளைக்கிழங்கு பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அப்படியே தான் போட போகிறேங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. பட்டாணி வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க.
எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஒன்று எடுத்து அமைக்க பார்க்கலாங்க. மாவாக வெந்திருக்குங்க. போதுங்க. இப்போது இது கூடயே உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. கலந்து விடலாம். ஓகேங்க, இப்போ தான் நம்ம வீடியோவை நீங்கள் முதல் முதல் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே கீழே பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, இப்போ அது வேகட்டுங்க. மூடி போடலாம். 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். நல்லா கலந்து வந்திருக்குங்க. லேசாக நல்லா கலந்து விடலாங்க. இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது போதுங்க, பார்த்துக்கலாம். உப்பு வந்து எடுத்த உடனே அதிகம் சேர்த்துறாதீங்க, தேவைப்பட மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போது அரைத்து வைத்திருக்கிற அந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். நாம் தேங்காய் கூட என்ன சேர்த்து அரைச்சிருக்கோம்னா இஞ்சி பூண்டு, தேங்காய், அது கூட சோம்பு, கொஞ்சம் கசகசா. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போது இந்த தேங்காய் தண்ணியை சேர்த்துக்கலாம். கரைச்சி விட்டு சேர்த்துக்கலாங்க. எனக்கு இந்த டிஷ்ஷுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் தேவைப்படுதுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இதோட வாசனை தூள் கலப்புதுங்க. அந்தளவுக்கு தூக்கலாக இருக்குது, சூப்பராக இருக்குது, மணக்குதுங்க அப்படியே. ஓகே, எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. உங்களுக்கு இன்னும் தண்ணி தேவைப்பட்ட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்கிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பால்கறி நம்ம சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் டிஃபன், நம்ம சப்பாத்தி, பூரி இதுக்கும் சூப்பராக இருக்குங்க. மணக்க மணக்க சூப்பர் ரெடியாக இருக்குங்க. பால்கறி தண்ணியெல்லாம் வற்றி சூப்பர் ரெடியாக இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. எல்லோருமே விரும்பக்கூடிய இந்த கல்யாண வீட்டு பால்கறியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸையும் கமெண்ட்ஸும் கொடுங்க. இதே மாதிரி மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.